பஞ்சபட்சி முதல்ல அன்றாட லைஃப்க்கு எல்லாருக்கும் தேவையா? இல்லை யாருக்கு பர்டிகுலராக வேணும்? இல்லை எல்லாரும் கற்றுக்கலாமா? காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களை கர்மா துரத்த தான் செய்யும். அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு சாமியார்த்தனத்தோடு இருக்க முடியுமானா இருக்க முடியாது. நம்ம அதுக்கு தான் இங்கே படைக்கப்பட்டிருக்கோம். அதை நோக்கி ஓடித்தான் ஆகணும். ஒரு குரு தொட்டு காட்டும் போது தான் அந்த வித்தை நின்று உங்களுக்காக வேலை பார்க்கும். பஞ்சபட்சி கற்றுக்குங்க. நீங்கள் எதை இப்போ, ஏன்னா நீங்கள் கிரகத்தையே எதிர்த்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் பஞ்சபட்சி மட்டும். அப்போ நானும் இந்த கிளாஸ்க்கு வந்துடுவா சார், தாராளமாக வாங்க. பட்சி எங்கே நிற்கிது, எந்த மீட்டிங்கில் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மட்டும் ஒரு ஹிண்ட் சொல்லி கொடுத்தோம். இன்றைக்கி ஓரளவுக்கு அவர் போயிட்டு சொன்ன ஒரு ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, பஞ்சபட்சி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா சரியான முறைக்கு பயன்படுத்தினா போதும். ஒருத்தரை காலி பண்ணணுங்கிறக்காக பயன்படுத்தக்கூடாது. நம்மளை நம்மளை முன்னேற்றிக்கிறதுக்கும் நம்மளை நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை தான் பார்க்க போறோம். அதை பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வந்து பஞ்சபக்ஷி பத்தி இதுக்கு முன்னாடி பதிவுல நம்ம வந்து கொடுத்துருக்கோம் சார். அதை நிறைய பேர் பார்த்துட்டு சார் இதுக்கான கிளாஸ் கண்டிப்பா நீங்க எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால ஆஹ் வரக்கூடிய நவம்பர் எட்டு ஒன்பது தேதிகளில் வந்து நம்ம பெங்களூர்ல கிளாஸ் வந்து வைக்க போறோம் சார். இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு, இந்த கிளாஸ் நமக்கான கிளாஸா இருக்குமா, இல்லை பர்டிகுலராக ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கணுமா, இல்லை வந்து ஆஹ் இந்த கிளாஸ்ல வந்து கத்துக்கணுன்றதுக்கு ஏதாவது கேட்டகரிஸ் வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்கு சார். யாரெல்லாம் இந்த பஞ்சபக்ஷி பத்தின கிளாஸஸ் வந்து படிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக இந்த பஞ்சபட்சிங்கிற ஒரு சாஸ்திரமே என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு புத்தகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமான்னா நீங்கள் அதோட அறிவை தெரிஞ்சுக்கலாம்.
ம்
பஞ்சபட்சி எப்படி இருக்குது, பட்சின்னா என்ன, இதெல்லாம் வந்து ஒரு அறிவார்ந்த சிந்தனையோடு நம்ம தெரிஞ்சுக்கலாமே தவிர, ஆனால் முழுமையாக அதை பிரயோகப்படுத்துகிற அளவுக்கு நம்ம அது ஒரு வித்தையாக கற்றுக்க முடியாது.
நமக்கான பட்சி என்னன்றது தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு குரு தொட்டு காட்டும் போது தான் அந்த வித்தை நின்று உங்களுக்காக வேலை பார்க்கும். சரி, ஏன் அப்படின்னா இது வந்து இந்த குரு பரம்பரையில் வரக்கூடிய ஒரு சாஸ்திரம் இது. அதனால் அவர் கைப்பட்டு கொடுக்கும் போது தான் இதுக்கு வேல்யூ அதிகம். ஒன்று, இந்த பஞ்சபட்சி கற்றுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, எனக்கு ஓரளவுக்கு பேசிக் அஸ்ட்ராலஜியோ இல்லை நியூமராலஜி தெரிஞ்சிருந்தால் தான் பஞ்சபட்சி கற்றுக்க முடியுமா? இது நான் இதுக்கான ப்ரிப்பரேஷனை இந்த கிளாஸ் நவம்பர் மாதம் நடக்க போகுதுங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே தொடங்கியாச்சு.
ம்
அதுக்காக சில ஆஸ்ட்ராலஜி பேட்சஸ், நியூமராலஜி கொஞ்சம் பேசிக் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பஞ்சபட்சியில் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை அவங்களுக்கு நல்லாவே புரியும். அந்த கிளாஸோட புரிதல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே நம்ம நாலேஜை நம்ம வளர்த்துக்கிட்டே போகும்போது நமக்கே ஒரு பலம் வந்து வந்த மாதிரி தோணும். நமக்கு ஒரு அதீத பலம் நமக்கு வந்துருச்சுன்னு நமக்கே தோண வச்சிரும்.
கண்டிப்பா. ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம இதெல்லாம் சேர்த்து கற்றுக்கிறவங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு நாலேஜ் இருக்கும் அந்த இடத்துல பிரயோக பிரயோகப்படுத்தும் போது. சரி, இதெல்லாம் யார் கற்றுக்கலாம்? பஞ்சபட்சி முதல்ல அன்றாட லைஃபுக்கு எல்லாருக்கும் தேவையா, இல்லை யாருக்கு பர்டிகுலராக வேணும், இல்லை எல்லாரும் கற்றுக்கலாமா அப்படின்னா, இது யாருக்கு பிரதானமாக வேணும் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துக்கு என்னை பொறுத்த மட்டும் இது எல்லாரும் கற்றுக்கிறது நல்லது.
ம்.
ஏன் நான் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் வசதி வாய்ப்புகள் வந்துருச்சு.
ஆமா.
நல்ல வசதி வாய்ப்புகள் ஓரளவுக்கு ஒரு மினிமம் எல்லாருக்கும் இன்றைக்கி ஒரு மினிமம் கம்ஃபர்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வீட்டில் ஒரு ஏசி இருக்கிறதோ ஒரு கார் இருக்கிறதோ பெரிய லக்ஸரி கிடையாது இன்றைக்கி.
ம்.
அப்போ அந்தளவுக்கு அதை சம்பாரித்து கொண்டு வர அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த வசதி வாய்ப்புகள் வந்தாச்சு பொருளாதார அடிப்படையில். அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனைகளும் கூடுதலாக வருது. இன்றைக்கி கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாத மனுஷனே இல்லைங்கிற மாதிரி. அந்த காலத்தில் ஏதோ சம்பாரித்தோம், இல்லை ஒரு விவசாயம் பண்ணோம், திண்ணையில் படுத்து கிடந்தோம், இப்படிங்கிற அந்த வாழ்க்கை முறையே மாறியாச்சு. இன்றைக்கி எல்லாரும் பார்த்தா யாரை கூப்பிட்டு கேட்டாலும் ஏதோ ஒரு டென்ஷனான ஒரு லைஃப் ஸ்டைலில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. காரணம், இவங்க நிறைய ஆசை நிறைய இருக்குது எல்லா மக்களுக்கும், அதுக்கான பிரச்சனைகளை நிறைய சந்திக்கிறாங்க. கண்டிப்பாக அதுக்கான விளைவுகள் இருக்க தானே செய்யும். நீங்கள் என்னைக்கு காசு சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களை கர்மா துரத்த தான் செய்யும்.
இருக்கும். ம்.
சரி, அப்படி அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு சாமியார்த்தனத்தோடு இருக்க முடியுமானா இருக்க முடியாது. நம்ம அதுக்கு தான் இங்கே படைக்கப்பட்டிருக்கோம், அதை நோக்கி ஓடித்தான் ஆகணும்.
சார் நீங்க சொல்லலைன்னா கூட நாங்கள் இதை கேட்கணும்னு நினைச்சோம் சார். ஏன்னா உங்க கிளைண்ட்டாக ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு பஞ்சபட்சி மூலமா எப்படி வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்றத சொன்னீங்க. ஸோ நம்மளுடைய நேயர்களுக்காகவும் அதை சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக. ஒருத்தர் ஒரு கிளைண்ட் வர்றாங்க. அவர் வந்து, நான் ஒரு கார்ப்பரேட்டில் வேலை பார்க்குறேன் சார். அந்த கார்ப்பரேட்டில் என்னை எப்படி உள்ளே இன் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம எல்லோரும் கார்ப்பரேட்டில் ஓகே நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை அப்படின்னு நம்ம வெளியிலேருந்து நினச்சிட்ருக்கோம். அவர் எப்படி உள்ளே என்ன இருக்காருன்னா, அவர் கேட்குறத விட கொஞ்சம் அவரை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி நல்ல சேலரி அப்படின்னு நல்லா கொடுத்து உள்ளே வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு ஒரு பெரிய ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள், ஒரு பெரிய குரூப் இருக்கிற இடத்துல இவரை மட்டுமே டார்கெட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்துக்கு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர் செய்யாத தவறுக்கு, இல்லை இவர் செய்யாத வேலைக்கு, இவரை வேலையும் செய்ய விடுறதில்ல, இவர் வேலைகளை செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல அந்த குரூப் தெளிவாக இருக்குது. இதுக்காகவே ஒருத்தர் ஒரு டீமுக்குள்ளே எடுத்திருக்காங்க. எப்படி பாருங்கள், என்ன ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடு அந்த வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க.
அடி வாங்குறதுக்குன்னே அப்பாயின்மெண்ட் பண்ண மாதிரி.
ஒருத்தர் ஆளை தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இப்போ அவர் என்ன கேட்குறாரு, நான் இப்போ வந்து சார், நான் அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, சரி இது இன்றைக்கி முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும், இந்த தசாபுத்தி முடிஞ்சோடனே எனக்கு இது ரெக்கவர் ஆகிடும், இது சரியாயிடும், என்னால் இப்போ வெளியிலையும் அப்படி டக்குன்னு என்னால் போக முடியல, இல்லை நான் இதுக்கு முன்னாடி இருந்த இடத்துல எனக்கு இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தது, அதே மாதிரி இப்போ இன்னொரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இதுக்கு உண்மையிலேயே என் தசாபுத்தி காரணமாக இதுக்கு நான் பண்ணாத பரிகாரமே இல்லை சாருங்கிறாரு.
ம்.
நான் வந்து நிறைய கோவில் குளத்துக்கெலாம் போயிட்டு வந்தேன், நிறைய பரிகாரம் பண்ணேன், காசிக்கு போக சொன்னாங்க, ராமேஸ்வரம் போக சொன்னாங்க, இதுக்கு காசி ராமேஸ்வரத்துக்கு என்னப்பா, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, இதெல்லாம் யார் எழுதி தரா அப்படின்ட்டு.
என்ன சம்பந்தம்?
சரி, ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து அந்த அந்த பிரச்சனை அவங்கள வந்து உலுக்கி எடுத்துரும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு அவங்கள போட்டு உலுக்கி எடுத்துரும். அப்படியான ஒரு நிலைப்பாடு தான் இது. அப்புறம் கடைசியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து அவரால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல.
ம்.
இப்போது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒருத்தரை மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணி செய்யாத வேலைக்கு பண்ணாத தப்புக்கு எப்போ பார்த்தாலும் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, உனக்கு உனக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறதே உன்னை திட்டுறதுக்கு தான், உன்னைய வந்து நாங்கள் வந்து பஞ்சிங் பேக் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இப்படிலாம் கூட வந்து சில நிறுவனங்கள்லாம் நடக்குது. இது எங்கே போய் முட்டிக்கிறது, எங்கே போய் சொல்கிறதுன்னு அவருக்கு புரியல. அப்போ கேட்டார், சார் நான் ஒன்று இந்த இடத்த விட்டு நான் வெளியில் வந்துடணும், வந்தால் எனக்கு அடுத்து வேலை கிடைக்குமான்னு தெரியல, இந்த சம்பளமும் நல்ல சம்பளமாக இருக்குது, ஒரு நல்ல லைஃப்பில் வாழ்ந்துட்டுருக்கேன் நான், இதை எப்படி விட்டுட்டு வர முடியும், நான் என்ன செய்கிறது?
ம்.
அவருக்கு என்ன இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா, நம்ம தசா புத்திக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வேற என்னமோ நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்வுக்கு வந்துட்டார். அவர் கேட்ட கேள்வி, சரி சார் எனக்கு நியூமராலஜியில் இது தீர்வு நீங்கள் தரீங்க, ரைட், நான் எடுத்துக்கிறேன், ஆனால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ நான் அவருக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, அப்போ நீ ஒன்று பண்ணுங்க, பஞ்சபட்சி கற்றுக்குங்க.
ம்.
நீங்கள் எதை இப்போ, ஏன்னா நீங்கள் கிரகத்தையே எதிர்த்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை நடக்கிற தசாபுத்திக்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் பஞ்சபட்சி தான். இப்போ நியூமராலஜியும் எதிர்த்து அந்த வேலையை செய்யும். ஏன்னா இது ஒரு தாந்திரிக முறை தானே, நம்ம நம்பர்ஸை வச்சு சில வேலைகளை நம்ம சாதிச்சுக்கிறோம்.
ம்.
இதுக்கும் உங்கள் கிரக நிலைகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்கள் தசாபுத்தி எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒரு விதியை மதியை கொண்டு நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை செயல்படுத்திக்கிறோம், வெற்றி கொள்கிறோம். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பஞ்சபட்சி கற்றுக்கிறது நல்லது. நான் அவருக்கு கொடுத்தது,
ஓகே. இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து நமக்கான பஞ்சபக்ஷியை வந்து ஆக்டிவேட் பண்றது மூலமா வந்து நம்ம வந்து தசாபுத்திகளையும் நம்மளுடைய கிரகங்களையும் கூட எதிர்த்து நிக்க முடியுமா சார்?
ஆமாம், இப்போது சில கோயில்கள் சொல்கிறோம் இல்லையா, சந்திர கிரகணம் எல்லா கோயிலையும் நடசாத்திடுறாங்க, திருவண்ணாமலை கோயில் மட்டும் நடசாத்தலையே அப்படின்னா அர்த்தம் என்ன?
ஆ. ஆமா.
இப்போ மற்ற கோயிலுக்கெல்லாம் தோஷம் பிடிச்சிருங்கிறக்காக தெய்வத்துக்கே நடை சாத்தி வச்சிடுறாங்க.
ஆமா.
ஒரு கிரகம் வந்து அந்த இடத்துல தோஷத்தை கொடுத்துற போகுது, அந்த ராகுன்ற ஒரு கிரகம், அந்த பாம்பு கிரகம் ஒரு தோஷத்தை கொடுத்துற போகுதுன்னு.
ம்.
ஆனால் சில கோயில்கள் மட்டும்தானே எதிர்த்து நிற்கிது. அந்த ஸ்தலங்கள் வந்து இப்போ நம்ம கோயில், நம்ம கட்டியிருக்கிற மகா சிவலிங்கேஸ்வரம் பார்த்தீங்கன்னா அந்த கிரகண தோஷத்தை எதிர்த்து நிற்கும்.
ம்.
அப்படியான ஒரு தன்மை உள்ள இடத்துல நம்ம கோயில் கட்டியிருக்கோம் அப்படின்னா சில இடத்துல சில இடங்களுக்கு மட்டும்தான் அந்த எதிர்த்து நிற்கிற தன்மை இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கிரகங்களை எதிர்த்து நிற்கணுமா, பஞ்சபட்சி தான் ஒரே வழி. நான் அவருக்கு சொல்லிவிட்டது, அப்போ இதை கற்றுக்குங்க.
ம்.
அப்போ நானும் இந்த கிளாஸ்க்கு வந்துடவா சார்? தாராளமாக வாங்க, எனக்கு இப்போ தான் சார் ஒரு நிம்மதியான தூக்கமே வரப்போகுது. ஏன்னா எவ்வளோ நாள் தான் நானும் இவங்க கொட்டுறாங்கன்னு நான் வந்து இந்த கொட்டை எப்படி வாங்கிக்கிட்டே இருக்க முடியும்.
ம்.
அவர் சொன்னார், அப்போது இதை நான் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னாரு. எனக்கு ஏதாவது ஒரு சாம்பிள் கொடுங்க அப்படின்னாரு. சரி, நான் அவருக்கு சில விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொடுத்தேன்.
ம்.
ஆஸ் அ கிளைண்ட்டாக அவருக்கு இதை இதை மட்டும் பிரயோகப்படுத்துங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக் கொடுத்தேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த மீட்டிங் டைமில் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் இவருக்கு நிறைய திட்டு விழுகுது.
ம்.
அந்த டைமை நோட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் அவருக்கு அந்த டைமை நோட் பண்ணதுக்கப்புறம் இவர் பட்சி எங்கே நிற்கிது, எந்த மீட்டிங்கில் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மட்டும் ஒரு ஹிண்ட் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி ஓரளவுக்கு அவர் போயிட்டு சொன்ன ஒரு ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, சார் இப்போ திட்டு குறைஞ்சிருக்கு சார், இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் காதை கொடுத்து கேட்குறாங்க நான் என்ன சொல்கிறேனோ அதை கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இது வரைக்கும் பேசாமல் இருந்த ஒரு ஆள் இப்போ கொஞ்சம் எதிர்த்து ஒரு ரெண்டு வார்த்தை கேட்குறாரு அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சிருச்சு. என்ன அறியாமல் அந்த பட்சி என்ன அந்த கேள்வி கேட்க வைக்கிது சார் அப்படிங்கிறாரு. சரி, இதை வரைக்கும் இப்போதைக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருங்க, உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, மீதி நம்ம கிளாஸில் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் நல்லாவே பிரயோகப்படுத்தலாம் அப்படின்னு.
ம். ம்.
இது
ஏன்னா எனக்கு என்ன சந்தேகம்னா சார், நீங்க சொன்ன மாதிரி அவங்க செஞ்சு பார்க்குறதெல்லாம் ஓகே சார். இப்போ வந்து இந்த விஷயங்கள்ல வந்து நாங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு பேசிக்கான ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணுமா?
அதாவது இது எப்படின்னா நாலேஜ் தான். அந்த நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு, இல்லை நான் ஒரு தொழில்முறை ஜோதிடராக இருக்கேன்னா அவங்களுக்கு நல்லாவே இந்த சப்ஜெக்டை எங்கே பிரயோகப்படுத்தணும், எப்படி என்ன செய்யணுங்கிறதுக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும்.
ம்.
சரி சார், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வந்து பேஸ்லேருந்து தான் வரணும், நான் இனிமேல் தான் தெரிஞ்சுக்க போகிறேன்.
ம்.
நமக்கு ஒரு பன்னெண்டு ராசி கட்டம் தெரியும் இல்லையா? ஏன்னா இங்கே நம்ம என்ன செய்ய போகிறோம், கிரகங்களே எதிர்த்து நிற்க போகிறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த பன்னெண்டு ராசி கட்டம், ஒன்பது பிளானெட்டு, இதை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் தெரியும் இல்லையா?
ஆமா. ம்.
அதுவே போதுமானது. ரெண்டாவது, பொதுவாகவே என்னோடய கிளாஸஸ் எப்படி இருக்குன்னா, எதுவுமே தெரியாமல் ஒயிட் பேப்பராக வந்தால் கூட பரவாயில்ல, அதை நான் ஒரு காவியமாக மாற்றி அனுப்பிச்சி விட்ருவேன்.
ஐயோ! அதுக்கெல்லாம் நாங்கலாம் பெரிய எக்ஸாம்பிள் சார்.
அதனால் அதை பற்றி பெருசாக ஒரி பண்ணிக்க வேணாம். எல்லாரையும் அகாமடேட் பண்ணுற மாதிரி தான் அந்த கிளாஸ் இருக்க போகுது. எல்லாருக்கும் அந்த அறிவை எப்படி பகிர்ந்து கொடுக்கணுமோ, பேஸ் லெவல்லேருந்து எப்படி கொண்டுட்டு வரணுமோ நான் அப்படி தான் கொண்டுட்டு வருவேன்.
ஓகே.
இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, அப்படி அவங்களுக்கு ஏற்கனவே பேசிக் தெரிஞ்சால் இன்னும் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கூடுதல் கை இருக்குமே தவிர, அது இருந்தால் மட்டும்தான் அந்த கிளாஸ்க்குள்ளே என்ட்ரிங்கிறது கிடையாது.
ம். ம்.
சரி, வேறு யாரில் யார் யாரெல்லாம் படிச்சுக்கலாம் அப்படின்னா, நான் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கேன், எனக்கு ஏகப்பட்ட எதிரிங்க இருக்காங்க, நான் இப்படி பண்ணால் அப்படி வராங்க, அப்படி வந்தால் இப்படி வராங்க, இல்லை நான் விடுற அம்பெல்லாம் கீழே விழுந்துருது அப்படின்னா அவங்க பஞ்சபட்சி படிச்சுக்கலாம்.
ம். ம்.
நான் ஒரு எனக்கு வேலையே வந்து இந்த மாதிரி யாரையாவது ட டார்கெட் பண்ணி பிடிக்கிறது தான். நான் ஒரு போலீஸில் இருக்கேன், நான் ஒரு இராணுவத்தில் இருக்கேன், நான் ஒரு யார் வேணாலும் பஞ்சபட்சி படிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் தான் ஒரு
எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை கூட அது குடுக்கும்.
கண்டிப்பாக. இப்போது நம்ம ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. இப்போ பரிகாரங்கள்லேயே சில பரிகாரம் செய்யும் போது நம்மளை நம்ம உயர்த்திக்கிறோம், சில பரிகாரங்கள் செய்யும் போது மற்றவங்களை தட்டுறதுனால நம்ம உயர்றோம்.
ம்.
இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் தான் அந்த தாந்திரிகம் மாந்திரிகம் வித்தியாசமே அது உள்ளே தான் அடங்கியிருக்கு.
ம்.
எப்பவுமே பஞ்சபட்சி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, சரியான முறைக்கு பயன்படுத்தினா போதும். ஒருத்தரை காலி பண்ணுங்கிறக்காக பயன்படுத்தக்கூடாது. நம்மளை நம்மளை முன்னேற்றிக்கிறதுக்கும் நம்மளை நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ஒரு காரியத்தை சரியான நேரத்தில் இயக்கணும்னா அந்த காரியம் நடந்தே தீரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். அதில் வந்து இது நடக்குமா நடக்காதா? இப்போ இதை இப்படி எடுத்துக்கிறோம் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஊருக்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னா, நான் நிறைய ப்ரோக்ராம் போட்டிருப்பேன்.
ம்.
ஒரு இடத்துல கிளாஸ் எடுப்பேன், ஒரு இடத்துல பிரசனம் பார்ப்பு பார்க்குறதுக்கு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ப்ரோக்ராம் போட்டிருப்பேன். இதில் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் டிலே ஆச்சுனாலும் அந்த ப்ரோக்ராம் டிலே ஆகிட்டே வரும்.
ஆமா.
அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் கிளம்புற நேரத்தை சரியாக குறித்து ஒரு குறிப்பிட்ட எனக்கான சாதகமான ஒரு நேரத்தில் நான் கிளம்பிட்டா போதுமானது. நான் முடித்து திருப்பி நான் வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த ப்ரோக்ராமில் எங்கேயுமே தோய்வு இல்லாமல் என்னை கூட்டிகிட்டு போய் திருப்பி கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
இப்போ நான் கிளம்பும் போது அந்த ஸ்டார்ட் ஆஃப் the அந்த டைம் லைன் இருக்கு இல்லையா, அங்கேயே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் எனக்கு எனக்கு அகெயின்ஸ்டான ஒரு டைமில் நான் கிளம்பிட்டேன் அப்படின்னாலே அது என்ன செய்யும், கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் இப்படியே பிரேக் அடித்து பிரேக் அடித்து கூட்டிகிட்டு போய் முடிச்சுட்டு வந்து நிற்கும் போது என்ன நடக்கும், ஒரு தப் அது அப்படியே அந்த ப்ரோக்ராமை தள்ளிக்கிட்டே போகும். ஸோ இப்படி தான் இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன் என்னோட நேரத்தை நான் சாதகமாக பயன்படுத்திக்கிறது, என்னோட மைனஸ் டைமை நான் ப்ளஸ் டைமாக மாற்றிக்கிறது, என் காரியத்தை நான் சாதிச்சுக்கிறது. சரி, இதுக்கு ஏதாவது வேலிடிட்டி இருக்கா, இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்காக இதை
ஆமா. இது இப்ப நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு தாங்க. அந்த டைம் பீரியடுக்கு அப்புறமா இந்த விஷயம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் எல்லாம் இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒரு வித்தை நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக உள்ளே போய்கிட்டே இருக்கீங்களோ அந்த வித்தை உங்களோட ட்ராவல் பண்ண போகுது.
ம்.
ஒரு வித்தையை சரியாக பயன்படுத்த பயன்படுத்த அந்த வித்தை உங்களை விட்டு வெளியில் போகாது.
ம்.
இப்போ நான் எப்படி பயன்படுத்துகிறேன்னா, நான் யார்ட்டையும் சொல்லிட்டுலாம் பயன்படுத்த மாட்டேன், அது என்னோடய பழகிருச்சு.
ம்.
அப்படின்றப்போ எந்த நேரத்தில் தொடங்கணும், எந்த நேரத்தில் எப்படி கொண்டுட்டு போகணும், இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அந்த ஒரு ரெண்டு நாள் செஷனில் நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
நிச்சயமாக இது வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் லைஃப்பை பற்றி ஒரு புரிதல் இருக்கும் இல்லையா? கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
ஆனால் அந்த கிரகங்கள் இயக்கிற டயத்துக்குள்ளே நமக்கு சில இந்த லைஃப் என்ன சொல்லுவாங்க, இந்த கேம்லலாம் விளையாடும் போது சொல்லுவாங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு லைஃப் கிடச்சிதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த பஞ்சபட்சியெல்லாம்.
ஆ.
நம்ம அதை வச்சு சில விஷயம் ஜெயிச்சுக்கிட்டே வரலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு நேரமும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நீங்கள் ஜெயித்தாலே அது நெக்ஸ்ட் நாளுக்கான இல்லை நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கான ஒரு லீடை கொடுத்துரும்.
கண்டிப்பா.
அப்படியே பிடிச்சிக்கிட்டே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஸோ கண்டிப்பாக பஞ்சபட்சி எல்லாரும் கற்றுக்கலாம்.
நிச்சயமா சார்.
அதில் ஒரு ஸ்டூடெண்ட் வேறு, நான் அதை கற்றுக்கலாமா?
ம்.
தாராளமாக கற்றுக்கலாம். அப்போ தானே நமக்கு லைஃப்பை பற்றின ஒரு புரிதல் வரும். நாளைக்கு வேலைக்கு போக போகிறோம், அடுத்து கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த பஞ்சபட்சியை கற்றுக்கிட்டே வரலாம், பயன்படுத்திக்கிட்டே வரலாம்.
ம். ஏன்னா வந்து இந்த பஞ்சபட்சி நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணும்பொழுது அப்ராட்லேருந்து கிளைண்ட்ஸ் வந்து நான் கண்டிப்பாக இந்த கிளாஸில் வந்து படிச்சே ஆவேன் அப்படின்றதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இப்ப வந்து கிளாஸ். இன்னொரு சில பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, இவ்வளோ பேர் கிளாஸஸ்க்கு வராங்க, ஏன்னா நம்ம லிமிடெட் சீட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கூட அந்த லிமிடெட் சீட்ஸ் இருந்தால் கூட இப்போ எனக்கான பஞ்சபட்சி இது, அந்த பஞ்சபட்சியை நான் வந்து இப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இண்டிவிஜுவலாக சார் சொல்லி தருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வைக்கிறாங்க சார்.
என்னை பொறுத்த மட்டும் இல்லை, எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், அது ஐநூறு பேர் வரட்டும், ஆயிரம் பேர் வரட்டும், ஆயிரம் பேருக்கும் மனசில் நிற்கிற மாதிரி தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ம்.
அந்த இண்டிவிஜுவல் அட்டென்ஷனுங்கிறது கண்டிப்பாக என்கிட்ட இருக்கும்.
கண்டிப்பாக. ம்.
யார் வரா, யார் கிளாஸில் உட்காந்துருக்கா, என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குதுங்கிறது என்னோடய நாலேஜ் படி தான் அங்கே நடக்க போகுது. அதனால் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கண்டிப்பாக இருக்க போகுது.
ம்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர், ஏன்னா இந்த கிளாஸோட முக்கியத்துவம் இது எத்தனையோ வருஷம் கழித்து இப்போ நான் திருப்பி தரேன் இந்த பஞ்சபட்சி கிளாஸை.
ஆமா.
இது கூட ரொம்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்கனவே கேட்டதுனால, ஏற்கனவே படிக்கிறவங்க கேட்டதுனால சரி இது இந்த கிளாஸை இன்னொரு முறை தருவோங்கிறக்காக அந்த கிளாஸை திருப்பி ஒரு முறை எடுக்கிறேன்.
ம். ம். ம்.
இது எப்போ திருப்பி நான் எடுக்க போகிறேன்னு எனக்கே தெரியாது. இது இன்னொரு செஷன் நான் வைக்க போகிறேன்னா வேறு இடங்கள்ல செய்ய போகிறோமா தெரியல.
ம்.
இப்போ கிடைச்சிருக்க வாய்ப்பு என்னென்னா, பெங்களூரில் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் கிளாஸாக அந்த November eight and nine conduct பண்ணுறதா இருக்கும்.
ம்.
அதனால் அந்த அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க எனக்கு கிடைக்கும் போதே ஒரு ஞானத்தை வாங்கிக்கணும், இல்லை ஒரு அறிவை வாங்கிக்கணும். இப்போ நான் அப்படி தான் படித்தேன்.
ம்.
என் குருநாதர் என்னைக்கு கொடுக்குறாரோ என் சௌரியத்துக்கு போய் நான் படிக்கணும்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே கிடையாது.
ம்.
என் குருநாதர் எனக்கு என்னைக்கு கொடுக்கணும்னு அந்த அவர் விருப்பப்படுறாரோ அன்னைக்கு நான் போய் என்ன வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போய் அந்த அ அந்த கல்விங்கிற யாசகத்தை நான் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம்.
அவர் கொடுக்கும் போது தான் நான் வாங்க முடியுமே தவிர, நான் எனக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது.
கரெக்ட்டு. <laughs> ம்.
அதனால் சில விஷயம் அதுவும் இந்த மாதிரி வேணால் தெய்வத்தோட ரொம்ப நெருங்கின தொடர்புடைய ஒரு சாஸ்திரத்தை கொடுக்கும் போது வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தாராளமாக அந்த ரெண்டு நாளை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கலாம். இதில் ஏகப்பட்ட, அதாவது ஒரு ஒரு செக்டர்லேருந்து தான் நிறைய செக்டர்ஸ்லேருந்து வர்றாங்க.
ம்.
இதில் நிறைய ஊர்கள்லேருந்து பயணப்பட்டு வராங்க.
ஆமா. நெறைய ஊர்கள்லேருந்து வராங்க.
ஹைதராபாத்லேருந்து, மும்பையிலேருந்து, யூஎஸ்லேருந்து, வேறு வேறு நிறைய நாடுகள் ஊர்லேருந்தெல்லாம் வராங்க.
ம். ம்.
அதனால் இது ஒரு இது ஒரு சிறப்பான செஷனாக அமைய போகுதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா சார். எங்களுக்குமே ரொம்ப வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கிளாஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் எங்களுக்கு குடுக்க போறீங்க அப்படின்றது. கண்டிப்பா வந்து நேயர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நெறைய பேருக்கு கத்துக்கணுன்ற ஆசை இருக்கும். ஸோ உங்களுக்கான பஞ்சபக்ஷிய தெரிஞ்சுக்கிட்டு, அத உங்களுக்காக வேலை செய்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா அந்த கிளாஸ்ல வந்து கத்துக் கொடுக்க போறாங்க. வரக்கூடிய நவம்பர் மாசம் எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பெங்களூர்ல இந்த கிளாஸ் நடக்குது. எந்த இடத்துல நடக்குது, எதுக்கு மேல என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றதுக்கு நாங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணி மத்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கலாம். கண்டிப்பா இந்த கிளாஸ்ல கலந்துக்கூடிய எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சேஞ்சஸ் தெரியும் அப்படின்றது எங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.